நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிகால டிஐ எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. இரநூத்தி முப்பது மணி நேரம் ஓடி இருக்கு. ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஃபுல் நம்பர் எழுபது பதினொன்றுங்க. ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர வண்டி. மற்றபடி power steering, oil brake, double clutch option வந்து வருங்க. பெயிண்ட் டச்சப் அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.